ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிலத்தில் வாழ்ற விலங்குகளிலேயே மிகப்பெரிய மற்றும் மிக சக்தி வாய்ந்த விலங்குனா அது கண்டிப்பாக யானை தான். அப்படிப்பட்ட அந்த யானையே கொல்லக்கூடிய எட்டு விலங்குகளை பற்றி பார்ப்போம். அந்த வரிசையில் முதல்ல இருக்கிறது காட்டுக்கே ராஜாவான சிங்கம். யானைகளுக்கு முதன்மையான எதிரின்னு பார்த்தா அது இந்த சிங்கம் தான். இருந்தாலும் ஒரு சிங்கத்தால தனியா போரிட்டு ஒரு யானையை கொல்ல முடியாது. அதே சமயம் கூட்டமா சேர்ந்து தாக்கும் போது யானையை கொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே யானையை தாக்க முடிவு பண்ணாலும் ஒரு நல்ல வளர்ந்த யானையை சிங்கங்கள் தாக்காது. ஒரு குட்டி யானையோ இல்ல ஒரு நடுத்தரமான யானையோ இல்ல ஒரு நோய்வாய்ப்பட்ட யானையை தான் தாக்க முடிவு பண்ணும். அதே மாதிரி சிங்கங்கள் முடிஞ்சளவுக்கு முன்னாடி இருந்து தாக்காது, பின்னாடி இருந்து தான் தாக்குமா. சிங்கங்களை பொறுத்த வரைக்கும் வரிக்குதிரை, காட்டெருமை, எருமை போன்றவை தான் முக்கியமான உணவா. அப்படி இந்த மாதிரி இரை கிடைக்காத பட்சத்துல தான் சிங்கங்கள் யானையை தாக்குறதுக்கு முடிவு பண்ணுது. ஒரு சிங்கத்தால சாப்பிடாம கிட்டத்தட்ட பதினாலு நாள் வரைக்கும் உயிர் வாழ முடியும். இருந்தாலும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினோருல இருந்து பதினாறு பவுண்டுகள் இறைச்சிகள் கண்டிப்பா சிங்கங்கள் சாப்பிட்டாகணும். இரண்டாவது புலி. புலிகளை பொறுத்த வரைக்கும் சிங்கங்கள் போல கூட்டமாலாம் செயல்படாது. புலிகளை பொறுத்த வரைக்கும் தனிமையா தான் வேட்டையாடும். பதுங்கி இருந்து திருட்டுத்தனமா சரியா தாக்குமா. அது எங்க இருந்து எப்படி தாக்கும்னு தெரியாதான். இரைக்கு கிட்ட வரைக்கும் வந்து சரியா கழுத்தை பிடிச்சி கடிச்சு கொல்லுமா. புலிகளை பொறுத்த வரைக்கும் எட்டு இல்ல ஒன்பது நாட்களுக்கு ஒரு முறை வேட்டையாடுமா. ஒரு வேட்டைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு கிலோ இறைச்சி சாப்பிடுமா. புலியை யானையை கொல்றதுக்கு முயற்சிக்குதுன்னா சிங்கங்கள் போலவே புலிகளும் நல்லா ஒரு வளர்ந்த யானையை நேருக்கு நேர் கொல்ல முடியாது. யானையோட காலில் மிதிப்பட்டு புலி இறக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நோய்வாய்ப்பட்ட யானையோ இல்லது இளம் வயது யானையோ வயசான யானையை தான் தாக்கும். மற்ற இரையை போலவே யானையோட கழுத்தை கடிச்சு கொல்ற சக்தியை ஒரு புலிக்கு இருக்கு. மூணாவது முதலை. யானைகள் ஆத்துல தண்ணி குடிக்க வரும்போது முதலைகளை பதுங்கியிருந்து தாக்கந்தா பதிவு செய்யப்பட்டிருக்கு. முக்கியமா அந்த உலகத்திலே மிக சக்தி வாய்ந்த முதலையான உப்பு நீர் முதலையும் நைல் முதலையும் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அதாவது எப்படி ஒரு யானையை முதலை கொல்லுதுன்னா, யானை ஆத்துல தண்ணி குடிக்கும் போது முதலை பதுங்கி இருந்து சரியா அதோட தும்பிக்கையை கடிச்சு துப்பும். இதனால யானை சரியா சாப்பிட முடியாமையும் தண்ணி குடிக்க முடியாமையும் மூச்சு விட முடியாம இறந்து போக வாய்ப்பு இருக்கான். அது மட்டும் இல்லாம ஒரு முதலையால ஒரு குட்டி யானையை அசால்ட்டா தண்ணிக்குள்ள இழுத்துச்சுன்னா கண்டிப்பா கொன்றுமா. அந்த அளவு சக்தி வாய்ந்தது முதலைகள். நாலாவது காண்டாமிருகம். ஒரு யானையை பொறுத்த வரைக்கும் ஆறு டன் எடையும் பன்னெண்டு அடி உயரமும் கொண்டது. அதே சமயத்துல ஒரு காண்டாமிருகத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டன் எடையும் ஆறு அடி உயரமும் கொண்டது. யானைகளோட காண்டாமிருகங்கள் சிறுசா இருந்தாலும் யானைகளோட பல மடங்கு ஆக்ரோஷமானது இந்த காண்டாமிருகங்கள். தன்னோட வசிப்பிடத்துக்கு யாராச்சும் வெளியாள் உள்ள வந்தாலும் தன்னோட கொம்பு வச்சு பயங்கரமா ஆக்ரோஷமா தாக்குமா. இதோட கொம்போட சக்தி பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மிகப்பெரிய ஜீப்பை கூட முட்டி தூக்குற அளவுக்கு இதோட கொம்புக்கு சக்தி இருக்கான். அது மட்டும் இல்லாம ஒரு யானையை விட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு வேகமானது இந்த காண்டாமிருகங்கள். ஒரு சண்டையில யானையோட தோலை தன்னோட கொம்பை வச்சு குத்தி கிழிச்சு கொல்லக்கூடிய சக்தி இந்த காண்டாமிருகத்துக்கு இருக்கான். அஞ்சாவது இடத்துல இருக்கிறது இந்த ஹைனாக்கள்னு சொல்லக்கூடிய கழுதை புலிகள். ஹைனாக்களை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே மிக சிறுசு தான். யானைக்கு எதிரான தாக்குதல் அதிகமா இருக்காது. ஆனா அதே சமயம் ஹைனாக்கள் கூட்டமா சேர்ந்தா ஒரு மிகப்பெரிய விலங்கு கூட வேட்டையாடி கொல்ல முடியுமா. அது மட்டும் இல்லாம ஹைனாக்கள் மிகப்பெரிய புத்திசாலிகள். ஒரு நல்லா வளர்ந்த மிகப்பெரிய எருமையை எப்படி தோற்கடிக்குமோ குட்டி யானையை தாக்குறதுக்கு ஹைனாக்கள் கூட்டமா செயல்படுது. அது மட்டும் இல்லாம ஹைனாக்கள் மற்ற விலங்குகள் மாதிரி கொன்று சாப்பிட்றதுலாம் இல்ல, அதிகமா உயிரோடு இருக்கும் போதே கடிச்சு சாப்பிடுமா. அந்த வழியில ஒரு யானை சேத்துக்குழியை மாட்டிக்கிட்டாலோ ஒரு குட்டி யானை தாயை விட்டு வெளியே வந்தாலோ ஹைனாக்கள் யானையை கொல்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆறாவது இந்த ஆப்பிரிக்காவை சேர்ந்த காட்டு நாய்கள். ஒரு யானையை தாக்குறதுக்கும் தோற்கடிக்கிறதுக்கும் கொல்றதுக்கும் ஹைனாக்களை போலவே இந்த காட்டு நாய்களுக்கும் சக்தி இருக்கான். ஹைனாக்களை போலவே தாயிலிருந்து பிரிஞ்சு வந்த குட்டி யானையை கூட்டமா சேர்ந்து தாக்குமா. ஹைனாக்களை போலவே பல மடங்கு நல்ல புத்திசாலி இந்த காட்டு நாய்கள். எப்படின்னா தப்பிக்கிறதுக்கு வழி இல்லாத அபாயகரமான பாதையில தன்னோட இரையை துரத்தி சென்று மாட்டை விட்டு அப்புறம் கொல்லுமா. எல்லா சைடும் பிரிஞ்சு இரையை கூட்டமா சேர்ந்து கொல்ற அளவுக்கு சக்தி இருக்கான்.
ரெண்டாவது யானை. ஆமா, யானை யானையும் சண்டை போட்டு அதிகமாக கொல்லப்படுது. இனச்சேர்க்கை காலத்துல ஒரு ஆண் யானைக்கு ரொம்ப ஆபத்தான காலம் சொல்றாங்க. ஒருவருக்கு ஒரு கோபம் அடைஞ்சு ஒரு மரணத்துக்கு ஈடான சண்டை நடக்குமா. அந்த சமயத்துல தன்னோட சொந்த குட்டியோ இல்ல சொந்த உறுப்பினர்களோ பயங்கரமா தாக்குமா. அதுக்கு காரணம் தன்னுடைய ஹார்மோனுக்குள் அந்த சமயத்துல தன்னோட கண்ட்ரோல்ல இருக்காதான். அடுத்து பாம்புகள். பாம்புன்னு சொன்ன உடனே ஒரு மலைப்பாம்போல அனகொண்டா போன்ற ராட்சச பாம்புன்னு நினைச்சிடாதீங்க. ஒரு யானையை கொல்ற சக்தி இந்த ரெண்டு பாம்புகளுக்குமே இல்லை. அந்த சக்தி ஒரே பாம்புக்கு தான் இருக்கு. அதான் ராஜநாகம். ஒரு ராஜநாகத்தை பொறுத்த வரைக்கும் தனக்கு இரையாகாத விலங்குகளை தாக்கி தன்னோட விஷத்தை வீணடிக்காது. ஆனா அதே சமயம் தனக்கு அச்சுறுத்தல் மாதிரி தோணுச்சுன்னா கண்டிப்பா கடிக்கும். அப்படி கடிக்கும் போது ஒரு கடிக்கு ஒரு நல்லா வளர்ந்த ஒரு முழு யானையை கொல்ற அளவுக்கு விஷத்தை கொடுக்கும். ஒருவேளை ஒரு ராஜநாக யானையோட தும்பிக்கையில் கடிச்சிச்சுன்னா அது இறக்குறது கண்டிப்பா உறுதி. ஏன்னா அங்கேதான் அதோட தோல் ரொம்ப மெல்லிசா இருக்குமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.